Welcome to Lollibee made by உங்கள் மினிபி. நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக நல்லா டேஸ்டியான கடாய் பன்னீர் கிரேவி வீட்லேயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? கட்லரியில் கட் பண்ணி லிட்டில் குக்கா மாதிரி கிக்காக ரெசிபி பண்ணிடலாமா? பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி ஒன் ஸ்பூனி சில்லி பவுடர் மிளகாய்த்தூள், ஒன் ஸ்பூனி கொரியாண்டர் பவுடர் மல்லித்தூள், ஹாஃப் ஸ்பூனி கரம் மசாலா, சால்ட் ஆட் பண்ணி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸ் அண்ட் கேப்சிகம் உள்ள ஆட் பண்ணி பன்னீர் உள்ளே ஆட் பண்ணி நல்லா முறுமுறுன்னு ஆகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கேப்சிகம் ஆப்ஷனல் தான். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஜீரா ஜீரகம் ஆட் பண்ணி டூ ஏலக்கி கார்டமன் ஆட் பண்ணி த்ரீ க்ளவ் கிராம்பு ஆட் பண்ணி டூ சாப்ட் ஆனியன்ஸ் ஆட் பண்ணி நல்லா சாட் பண்ணிக்கலாம். ஃபோர் க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணி அதையும் நல்லா சாட் பண்ணிக்கலாம். One and half spoon chilli powder மிளகாய்த்தூள், ஒன் ஸ்பூனி கொரியாண்டர் பவுடர் மல்லித்தூள், ஹாஃப் ஸ்பூனி கரம் மசாலா, ஹாஃப் ஸ்பூனி சிக்கன் மசாலா, ஹாஃப் ஸ்பூனி பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். த்ரீ டொமேட்டோஸை கிரைண்ட் பண்ணி அதோட பியூரியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதோட ரா ஸ்மெல் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அது கிரேவி நல்லா கெட்டியானதுக்கப்புறமா one spoon ginger garlic paste இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி பன்னீரை உள்ளே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணால் முடிஞ்சிடு. பன்னீர் நல்லா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம்ல, அவ்வளோ காரமாலாம் இருக்காது. Because நம்ம மூணு டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கோம், அதுக்கு வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிங்கி பிங்கி போ.